கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை ஆய்வு செய்த பின் அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்களை சந்தித்தார். அதன் காட்சிகளை தற்போது காணலாம்.
இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் பயணிகளிடமே கேட்டறிந்து தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பணியை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் நேற்றைக்கு சர்வீஸ் ரோடு எனப்படுகின்ற அந்த சாலையில் வித்யாலயா என்ற பள்ளிக்கு செல்பவர்கள் எதிர்புறமாக அந்த பள்ளிக்கு செல்வதற்கு பாதையை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு அந்த சாலையின் வழியாக பஸ்கள் வருவதால் இடையூறு இருப்பதாக பெற்றோர்கள் எடுத்து கூறியதற்கிணங்க தற்காலிகமாக பள்ளிக்கு பின்புறம் இருக்கின்ற ஒரு வழியை ஏற்படுத்தி தரவும், அதேபோல் பள்ளியினுடைய காலை நேரம் மாலை நேரத்தில் அந்த பாதையில் பேருந்துகளை அனுமதிக்க வேண்டாம் என்றும் தற்போது முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் அருகாமையிலே இருக்கின்ற ஆதி திராவிடர் பள்ளி, அந்த பள்ளியிலும் 500க்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் படித்து வருகின்றார்கள். அந்த பள்ளியும் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் வருவதால் இடையூறு இருப்பதாக கவனத்திற்கு வந்திருக்கின்றது. அதற்கும் மாற்று ஏற்பாடாக பள்ளியை ஒட்டி பின்புற வழியை பயன்படுத்தி அவர்களுக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி தந்து வருங்காலத்தில் அந்த பள்ளியை வேறு இடத்திற்கே புதிய கட்டுமானத்தை ஏற்படுத்தி பள்ளியினுடைய இடத்தை மாற்றுவதற்கு இன்றைக்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோல் மாநகர பேருந்துகள் வருகின்ற இடத்தில் MTC பஸ்களிலிருந்து இறங்கி SETC பஸ்ஸில் பயணம் செய்வதற்குண்டான பயணிகளுடைய தூரம் அதிகமாக இருப்பதை கணக்கிட்டு கூடுதலாக 3 பேட்டரி கார்கள் வாங்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று மாற்றுத்திறனாளிகள் பயன்படுவதற்குண்டான வசதி பொருந்திய பேட்டரி கார் வாங்கப்பட்டிருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.